எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வசந்த வாழ்வை அருளக்கூடிய பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நன்னாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், தங்கம் அதிகப்படியாக சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் எந்த குறித்த பரிகாரத்தை கல்லுப்பை வைத்து நம்ம மேற்கொள்ளணும், எப்படி செய்யணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கும் பொழுது மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பங்குனி பௌர்ணமிக்காகவும் சரி, பங்குனி உத்திரத்துக்காகவும் சரி தனித்தனி பதிவுகள் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். பங்குனி பௌர்ணமியினுடைய சிறப்புகளை எடுத்திருக்கக்கூடிய ஒரு தனி விளக்க பதிவு இருக்குது. சொந்த வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கைப்பிடி கல்லுப்பை வைத்து எந்த மாதிரி பரிகாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ வரிசையாக பார்த்துக்கலாம். சாதாரணமாகவே பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே ஒவ்வொரு கிழமையோடும் சேர்ந்து வரும் பொழுது ஒவ்வொரு விதமான தனி சிறப்புகள் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் வசந்த வாழ்வை அருளக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய பௌர்ணமியானது நமக்கு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமானது நிச்சயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் விலக்கி நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படிப்பட்ட இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய இந்த அதிர்ஷ்டமான பௌர்ணமியானது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இல்லை தங்கம் வீடுகளில் நிறைய சேரணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் கட்டாயமாக நமக்கு கை கொடுக்கும்.
ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்துல முழுவதுமே கல்லுப்பு நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். சாதாரணமாகவே இந்த கல்லுப்பை நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமாக வைத்து வழிபடுவோம். உப்பு தீபம் ஏற்றக்கூடிய வழக்கமும் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய கல்லுப்பை இந்த மாதிரி கண்ணாடி கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே நம்ம ஒரு சில பொருட்களை வைத்து நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம கைகளில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம எடுத்த கண்ணாடி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்புக்கு மேலே ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக மங்களத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மஞ்சள் மற்றும் குங்குமம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக கடன் சுமை அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் அப்படி இல்லைனாக்க ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க
அதை இந்த பச்சை கற்பூர துண்டுக்கு பக்கத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதிகப்படியான கடன் சுமை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான பௌர்ணமி நாளன்னைக்கு பச்சை கற்பூரத்தோடு பணத்தையும் சேர்த்து அதை வந்து நம்ம கல்லுப்புக்கு மேல வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பா நம்ம வீடுகளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்வதோடு மட்டும் இல்லாம மேலும் மேலும் பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருளையும் பெற்றுத் தருவதா சொல்லப்படுது. பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பொருள். அதனால கண்டிப்பா இந்த விஷயத்த செய்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பொதுவான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணம் தங்கவே மாட்டேங்குது, அடிக்கடி வீண் விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா இந்த பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க சேமிப்புக்காக ஏதாவது உண்டியல் வைத்திருக்கிறீங்க, இல்லை பணப்பெட்டி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இரண்டுமே இருக்கு அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, இரண்டையுமே எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டோட பூஜை அறையில பௌர்ணமி பூஜை செய்யக்கூடிய சமயத்துல திருவிளக்கு பூஜை செய்தாலும் சரி, இல்லை நீங்க சாதாரணமா விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அப்படி அந்த நேரத்துல இந்த இரண்டையுமே வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது மாலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது அந்த பணப்பெட்டியோ இல்ல சேமிப்பு உண்டியல் எது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பணப்பெட்டிக்குள்ளேயோ இல்ல சேமிப்பு உண்டியலுக்குள்ளேயோ ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போடுவது அப்படிங்கிறத செய்யணும். எதனால செய்யறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வீட்டில் வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம பூஜை செய்யக்கூடிய சமயத்துல இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் முற்றிலுமே விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம வீடுகளில் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ள வரும். அதனால இதையும் நீங்க செய்துக்கோங்க. இப்படி நீங்க செய்வதோடு மட்டும் இல்லாம சேமிப்பு உண்டியல் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல பச்சை கற்பூர துண்டை போடுவதோடு சேர்த்து நீங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுவது அப்படிங்கிறதையும் செய்யணும். ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ எந்த ஒரு தொகையை நீங்க போட முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை அந்த பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து போடும் பொழுது கண்டிப்பா நம்ம வீடுகள்ல பணம் பல மடங்கு பெருகுவதில் சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம இது வரைக்குமே கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் எந்த மாதிரி பரிகாரத்தை மேற்கொள்ளணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் தங்கம் அதிகப்படியாக சேரணும், இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்ணாடி கிண்ணத்துல கல்லுப்பு முழுவதுமே நிரப்பிடுங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூர துண்டு, மஞ்சள் குங்குமம் இரண்டையுமே சேர்த்துடணும். அடுத்தபடியாக நீங்கள் வீடுகளில் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, தோடு, மூக்குத்தி, மோதிரம், வளையல் இல்லை செயின், எந்த பொருள் இருந்தாலுமே சரி, அதை இந்த கல்லுப்புக்கு மேலே மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்தி தொடச்சதுக்கு அப்புறமா வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வைத்ததுக்கு அப்புறமா துளசி இலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதையும் நம்ம ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே வச்சுட்டு நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்துல இந்த கல்லுப்பு கிண்ணத்தை கைகளில் வைத்தபடி நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்படி நீங்க தரிசிக்கக்கூடிய சமயத்துல நீங்க சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வீடுகளில் தங்கம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகணும் அப்படிங்கிறதையும் முன்வைத்து வழிபாடு அனைத்தையுமே செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீடுகளில் தங்கம் மளமளன்னு செய்யறதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளுக்கு பதிலாக நீங்கள் அடகு வைத்த ரசீது இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சிருங்க. வைக்கும் பொழுது கையை வந்து ஒரு விரலை வந்து மேலே வைத்த மாதிரியே வச்சுக்கோங்க. ஏன்னா காற்றுல பறக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அப்படி நம்ம வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார சந்திர பகவானை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பரிகாரத்தை நம்ம குறிப்பிட்ட எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த நேரத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே தயார் செய்து பூஜை அறையில் வச்சிருங்க. நீங்கள் பூஜை அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா நிலவை தரிசிக்கும் பொழுது இந்த பொருட்களை நீங்கள் கைகளில் வைத்தபடி நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த கல்லுப்பை வைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை நகைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த கல்லுப்பை நம்ம பரிகாரம் அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா நீர்ல கரைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நாணயம் வைத்து வழிபாடு செய்தவர்கள், கடன் பிரச்சனைக்காக நாணயம் வைத்து வழிபாடு செய்தவர்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். அந்த பச்சை கற்பூர துண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்குண்டான வழிபாடு அனைத்தையுமே மேற்கொண்டவர்கள் நீங்க பூஜை அனைத்துமே செய்து நிலவை தரிசித்ததுக்கு அப்புறமா நீங்க வைத்து வழிபட்ட அந்த தங்க நகையை அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அடகு வைத்த நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டவங்க அந்த ரசீது, பச்சை கற்பூர துண்டு, துளசி இலைகள் அனைத்தையுமே ஒன்றாக சேர்த்து நீங்க சாதாரணமா எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. கண்டிப்பா நமக்கு ஒரு சில தினங்கள்லயே அந்த நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான பணவரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா அதிர்ஷ்டம் நிறைந்த பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கல்லுப்பை வைத்து எந்த மாதிரி பரிகாரம் மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.